Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி, ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் கோவிலெல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு வந்து குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள் பலாபலங்கள் நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது.
சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும். போக்குவரத்து முன்னமே சொன்னேன் இல்லையா, கடல் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும்.
நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடி பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மகர ராசிக்கு சொல்கிறேன். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல காலகட்டமாக தான் இப்போ இருக்குது, அமைஞ்சிருக்கு. இந்த சனி பகவானும் கும்பத்துலேருந்து இப்போ வக்ரகதியில் மகரத்துக்கு வந்திருக்கார். இருந்தாலும் அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அம அமைக்க போகுது. மறு வாழ்க்கை அது மாதிரி அமையும், நல்லபடியாக அமைய போகுது. அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் நடக்க போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எங்கேருந்து அந்த தைரியம் துணிச்சலெல்லாம் வந்துடாது. அந்த மாதிரி வந்து சேரும். செய்ய முடியாத வேலைலாம் செஞ்சிருவீங்க. காரிய சாதனை படைப்பீங்க, எல்லாத்துலையும் வெற்றி காணுவீங்க. இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ஒரு உறவு மூலிமா ஒரு உதவி வந்து கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றப்படும். இது மாதிரி திடீர் அதிர்ஷ்டமாக நடக்கும். இது எதிர்பாராத உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது வந்து நடக்க போகுது உங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். தந்தை வழி ஒரு பலப்படும். தந்தை வழி உறவில் இருக்கிற பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்து அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தந்தையாரும் உங்களுக்கு அன்பாக ஆதரவாக இருப்பார். இது வரைக்கும் சண்டை போட்டு பிரச்சனையாக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வார். அவர் இல்லைன்னா கூட அவர் வழி உறவில் இருக்கவங்க செய்வாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய யாத்திரைகள்லாம் போயிட்டு வருவீங்க இப்போ உள்ள காலகட்டத்தில்.
புண்ணிய நதிகள் ஓடக்கூடிய இடத்தெல்லாம் போயிட்டு வரலாம். அங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்குள்ள இறை தெய்வங்களை வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு சகோதர சகோதரி மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. பூமி லாபம் கிடைக்கும். வீடு கட்டாமல் இருந்தீங்கன்னா வீடு கட்டுவீங்க. கட்டி பாதியில் நின்றுந்தா கூட அந்த பா அந்த திருப்பி வந்து முடித்து அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணிவிடுவீங்க. இது மாதிரிலாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். கல்யாணம் பண்ணுறதுக்கும் அது மாதிரி நிச்சயம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நட நடக்கும். இது மாதிரிலாம் பெரியவங்களுக்கு முன்னாடி இருந்து எல்லாம் நடத்தி கொடுப்பாங்க. இதெல்லாமே வந்து நல்ல விஷயமா நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் வந்து நீதி தவறாதவர், நேர்மை மிக்கவர், உண்மை சொல்பவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் அந்த பலனை நீதி நேர்மை, குணம் தவறாமை, உண்மையை பேசுகிறது, பொய் சொல்லாமல் இருக்கிறது, மற்றவங்களை ஏமாற்றாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகுது. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து குழந்தைகள், குடும்ப, மனைவி வகையில் சந்தோஷமான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனைவி மூலிமா அவங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அவங்களுக்கு பிரபலமாவாங்க. அவங்களுடைய அவங்க மூலிமா பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை குட்டிகள் மூலியமாகவும் உங்களுக்கு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி பெறுவாங்க. கவனமாக இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையெல்லாம் அவங்க கவனமாக இருப்பாங்க. நீங்களும் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது மாதிரி தான் நடக்கும் இந்த காலகட்டங்கள். அதனால் மகராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாமே இப்போது நல்ல விஷயமாக தான் நடந்துட்டுருக்கு, நடக்க போகுது. அப்போது நீங்கள் முன்னேற்றமான வாழ்க்கையில் தான் போக போகிறீங்க. அதுக்குண்டான தூண்டுகோலாக உங்கள் நட்பு உறவு எல்லாமே வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் போற்றி ஒரு பதினோரு விளக்கு சிவனுக்கு ஒரு சனிக்கிழமை பண்ணால் போதும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடும் சனீஸ்வரன் வழிபாடும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் ப எள் விளக்கு ஏற்றி சனி சனி பகவான் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனைலாம் பண்ணிட்டு வரலாம், தவறு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ரொம்ப அழகு இல்லாமல் அங்கஹீனமாக இருப்பாங்க, உடல் ஊனமுற்றவர்களாக இருப்பாங்க பார்த்திங்களா? அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தான தர்மம் பண்ணணும். அது மாதிரி பண்ணால் நல்லது. அவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, உணவு, நீர், உடுக்க உடை அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கேற்ப கொடுக்கலாம், தப்பு கிடையாது. எல்லாமே பண்ணலாம் தான தர்மம். இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு பண்ணுறது, நம்மளால் முடிஞ்சது பண்ணுறது தான் உண்மையான தான தர்மம். அப்போ நீங்கள் அந்த சரியான நேரத்தில் அதை பண்ணும்போது அவங்க அதை சந்தோஷப்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதனால் மகராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும்.
ஒரு உடம்பு சரியாமல் இருப்பாங்க, சில பேர் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டு இல்லாமல் பணத்துக்கு கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பண்ணாலும் முக்கியம் இல்லை, உங்கள் பங்கு கொஞ்சம் இருந்து கூட நீங்கள் கூட்டு முயற்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவி பண்ணணும், இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணி அந்த உதவி செஞ்சால் கூட உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் மகராசிக்காரங்களுக்கு இந்த நான் சொன்ன வகையில் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. உங்கள் பிரச்சனைலாம் தீரப்போகுது. இந்த ஆடி மாதத்தை நல்லபடியாக கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு கிரக சூழ்நிலை நல்லா தான் இருக்குது எல்லாமே. அதனால் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.